கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த பிரச்சனையை நீ ஆயிரம் பேரை பார்க்க வேண்டாம், ஒரு பிரச்சனையை முறியடிக்கிறது போல, ஒன்ன முறியடிக்கிறது போல சுலபமாய். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஆமேன் என்று நம்புறவர்கள் நம்புறவர்கள் இது நடக்கும், இது நடக்கும். அந்த திரளான பிரச்சனையை, பல பிரச்சனையை, சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஒரு மனிதனை முறியடிக்கிறது போல் நீ எல்லாவற்றையும் முறியடிப்பாய். அப்ப ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையை சொல்லி அவனிடத்துல சொல்றாரு, உனக்கு சந்தேகமா இருக்குதா? உன்னை கொண்டு நான் அப்படி செய்ய மாட்டேன்னு நீ நினைக்கிறியா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அப்படி நினைக்கிற அப்படின்னு சொன்னா நீ எங்க போ அப்படின்னா இங்க இருக்காத, ஸ்ட்ரைட்டா எதிரியினுடைய பாளையத்திற்கு போ, அங்க உன்னை குறிச்சு என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றத கேளு அப்படின்றாங்க. உடனே கிதியோனும் பூரான் என்கிற அந்த மனுஷனும் ரெண்டு பேரும் சரி ஆண்டவர் சொன்ன உடனே அவனு என்னத்தை தான் அப்படி பேசுறாங்க அப்படின்னு கேட்டா அங்க ரெண்டு பேரும் எழும்பி உட்கார்ந்துட்டு கதை சொல்றான். ஒருத்தன் சொல்றான், நான் ஒரு சொப்பனத்தை பார்த்தப்பா, ஒரு வார்கோதுமை அப்பம் அது சுருண்டு அப்படியே அங்கேருந்து வருது, அவங்களுடைய இடத்திலிருந்து வருது. வார்கோதுமை அப்புறம் வர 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 ரொம்ப பெருசாகி நம்ம போட்டிருக்கிற கூடாரத்தின் மேல மோதுது. அந்த கூடாரத்துல ஒரு வார்கோதுமை அப் அப் அந்த அப்பம் வந்து மோதி நம்முடைய கூடாரம் என்ன பண்ணுது, விழுந்து போறதா நான் பார்த்தேன்ப்பா. அப்போ தனக்கு எதிராய் வருகிறது வார்கோதுமை அப்பம், அது கொஞ்சம் மாவு, அது கையிலே இருக்கிற ஒரு உருண்டை அளவிற்கு மாவு, அந்த மாவுலே செய்யப்பட்டிருக்கிற அந்த வார்கோதுமை அப்புறம் உருண்டு வந்து அவங்க போட்டிருக்கிற பெரிய கூடாரத்தை அப்படியே தள்ளி போட்டதை அந்நியன் பார்க்கிறான், எதிரி பார்க்கிறான். நான் நம்புறேன், எதிரியினுடைய பார்வைக்கு நீங்க வார்கோதுமை அப்பமா இருக்கலாம், சுருட்டப்பட்ட சின்ன அப்பமா இருக்கலாம், ஆனா உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்கிறவர் பெரியவர், இயேசு பெரியவர். சிஸ்டர், உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தர் பெரியவர். பிரதர், எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். நமக்கு முன்பாக இருக்கிற கூடாரம் அது எவ்வளவு வலிமை பொரியந்திதான் இருந்தாலும், ஆமேன், அது வெட்டு கிளிகளை போல திரளா இருந்தாலும், இந்த வார்கோதுமை அப்பம் இது தேவனுடைய கையிலே பலப்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டு, ஆமேன், சுருட்டப்பட்டு இது கடந்து போய் எதிரியினுடைய பாளையத்தை நம்புறவங்க கரங்களை தட்டி முழு பலத்தோடு நான் தான்.